முன்னொரு காலத்தில் அமைதியான ஒரு குளத்தில் மூன்று மீன்கள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு மீனும் தனித்தன்மை கொண்டவை. அவை நாளை முழுவதும் நீந்தி வாழ்க்கையை அனுபவித்தன. முதல் மீன் புத்திசாலி, நெருங்கியதை கணிக்கும் தன்மை கொண்டது. இரண்டாவது மீன் அறிவுடையது, சற்று திடீர் முடிவுகளை எடுப்பது போன்றது. மூன்றாவது மீன் சோம்பேறி, அது குறைந்த முயற்சியிலேயே வாழ்க்கையை ரசித்தது. ஒருநாள் புத்திசாலி மீன் அருகில் உள்ள மீனவர்கள் பேசுவதை கேட்டது. அவர்கள் மறுநாள் காலை குளத்தில் வலை வீச திட்டமிட்டிருந்தனர். அதனால் புத்திசாலி விரைவாகவே மற்ற மீன்களை எச்சரிக்க சென்றது. புத்திசாலி மீன் அறிவுரையுடன் கூடிய சிந்தனையை கூறியது, நாம் உடனடியாக இந்த குளத்திலிருந்து வெளியேற வேண்டும். மீனவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வலையில் சிக்கி விடக்கூடும். அறிவுத்திறனும் திட்டமிடுதலாலும் நிரம்பிய அறிவாளிக்கு கவலை இருந்தாலும் அதுவும் தப்பிக்குமாறு முடிவு செய்யவில்லை. சோம்பேறி மீனோ எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தனது குளத்தில் இருப்பதிலேயே இருந்து விட்டது. ஏதோ தானாக சரியாகும் என்று நம்பியது. அடுத்த நாள் காலையில் மீனவர்கள் திட்டமிட்டபடி குளத்தில் வலை வீசியனர். புத்திசாலி ஏற்கனவே வேறு குளத்திற்கு மாற்றிக்கொண்டது. அறிவுள்ள மீன் ஒரு தந்திரத்தை பயன்படுத்தியபடி இறந்த மிருகத்தின் உடலில் நுழைந்தது. அந்த உடலில் இருந்த துர்நாற்றத்தால் மீனவர்கள் அதை தொட்டுக்கொண்டார்கள். அந்த உடலை மீண்டும் குளத்தில் வீசியனர். அறிவாளி மீன் அதற்குள் தப்பிக்க முடிந்தது. ஆனால் சோம்பேறி மீன் வலையில் சிக்கியது. அதிலிருந்து தப்ப முடியவில்லை. இந்த கதை எங்களுக்கு புத்திசாலித்தனமான அறிவுரைகளை கேட்டு நமது பாதுகாப்பை முன்கூட்டியே கருத வேண்டும் என்பதை கற்பிக்கிறது.